இப்போ யாகேல் யாரில் அன்பு கூர்ந்தா? கர்த்தரில். கர்த்தரில் அன்பு கூர்ந்தா. அந்த அன்பு அவளுக்குள்ள பற்றி எரிந்துகிட்டே இருக்கு. எங்க பிள்ளைகளை கர்த்தரை ஆராதிக்க விடாம பாகல்களை சேவிக்க விட்டுட்டீங்களே, எங்க பிள்ளைகளை பரிசுத்தமா நடக்க விடாம எங்களை ஒரு விபச்சாரிகளை போல நடந்துட்டீங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கர்த்தர் மேல் அவருக்கு இருந்த அன்பு அவளை சூரியனை போல இப்ப பிரகாசிக்க பண்ணுச்சுன்னு பார்க்கிறோம். ஒரு ஆமென். நீங்க கர்த்தரிடத்துல அன்பு கூர்னீங்கன்னா ஒரு நாள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல பிரகாசிப்பீர்கள். அது ஏன் உதிக்கிற சூரியனை வல்லமையோடு உதிக்குதுன்னு சொல்றாங்க? ஏன்? அது வரைக்கும் மூடியிருந்த இருளை விளக்குகிறது அந்த உதிக்கிற உதய சூரியன். அல்லேலூயா. ஐயோ, இது பிரசங்கம் வேற மாதிரி போறது. இருள் மூடி இருக்கிறது, ஆமா, விடியல் வருகிறது.